உலகின் சக்தி வாய்ந்த மனிதர் யார் என்றால் அது அமெரிக்காவின் அதிபராக இருப்பவர்தான். அமெரிக்க அதிபரின் வீடு மற்றும் அலுவலகமாக செயல்படுகிறது வெள்ளை மாளிகை. மேலும் உலக அரசியலில் ஏற்படும் விளைவுகள் இந்த மாளிகையில் எடுக்கப்படும் முடிவுகளை பொறுத்தே அமைகிறது. இத்தகைய சக்தி வாய்ந்த வெள்ளை மாளிகையை பற்றிய யாரும் அறியாத சில தகவல்களை பற்றி இப்போது பார்ப்போம். அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதியாக பதவி வகித்த ஜார்ஜ் வாஷிங்டன் பதவி காலத்தில் அமெரிக்க ஜனாதிபதி மாளிகை அடிக்கல் நாட்டப்பட்டது. 1792ஆம் ஆண்டு பணிகள் துவங்கப்பட்ட போதிலும் ஜார்ஜ் வாஷிங்டன் இம்மாளிகையில் வசிக்கவே இல்லை. ஏனெனில் இம்மாளிகையின் முழுமையான பணிகள் பூர்த்தியாகும் முன்னரே ஜார்ஜ் வாஷிங்டன் 1799ஆம் ஆண்டு காலமாகிவிட்டார். வெள்ளை மாளிகையின் இறுதிக்கட்ட பணிகள் 1800ஆம் ஆண்டுதான் நிறைவுற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 1901ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை அமெரிக்க அதிபரின் வெள்ளை மாளிகையானது ஜனாதிபதி அரண்மனை, நிர்வாக மேன்ஷன், ஜனாதிபதி மேன்ஷன் மற்றும் ஜனாதிபதி மாளிகை என வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்தது. அலுவலக கோப்புகளில் இந்த பெயர்கள் மாறி மாறி பயன்படுத்தப்பட்டு வந்தது. 1901ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அதிபராக இருந்த தியோடர் ரூஸ்வெல்ட் இதற்கு வெள்ளை மாளிகை என்ற அதிகாரபூர்வ பெயரை அறிவித்தார். உலகின் ஆடம்பரமான சொகுசான வீடு என்றால் அது வெள்ளை மாளிகைதான். அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜெரால்டு ஃபோர்டு இதை உலகின் சிறந்த வீடு என்றார். மேலும் ஹாரி எஸ் ட்ரூமேன் இது ஒரு கவர்ச்சி சிறை எனவும், ரொனால்டு ரீகன் மற்றும் அவரது மனைவி நான்சி ரீகன் இது ஒரு 8 நட்சத்திர ஹோட்டல் எனவும் சிலாகித்து கூறினர். அயர்லாந்தின் டப்ளின் நகரில் உள்ள லெயின்ஸ்டர் ஹவுஸ் மினி வெள்ளை மாளிகை என அழைக்கப்படுகிறது. வெள்ளை மாளிகையை வடிவமைத்த ஐரிஷ் கட்டிட கலைஞர் ஜேம்ஸ் ஹோபன் லெயின்ஸ்டர் ஹவுஸின் சில மாதிரிகளை வெள்ளை மாளிகையின் கட்டிட வடிவமைப்புக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. 132 அறைகள், 35 குளியல் அறைகள், 6 அடுக்கு மாடிகளை கொண்ட வெள்ளை மாளிகை 55,000 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் 42 கதவுகள், 147 ஜன்னல்கள், 28 எரிப்புகள், 8 மாடி படிக்கட்டு தொகுதிகள், 3 எலிவேட்டர்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. வெள்ளை மாளிகையை பொதுமக்கள் பார்வையிட 1805ஆம் ஆண்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தார் அமெரிக்காவின் மூன்றாவது ஜனாதிபதியாக இருந்த தாமஸ் ஜெஃபர்சன். அதிபராக இருப்பவர் வெள்ளை மாளிகையில் தங்கியிருக்க வாடகை தர தேவையில்லை என்றாலும் அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆகும் மளிகை செலவுகள், சோப்பு, பற்பசை, சலவை ஆகியவற்றிற்கான பணம் அதிபரின் ஆண்டு வருமானத்தில் பிடித்தம் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளை மாளிகைக்கு 1891ஆம் ஆண்டு மின்சார இணைப்பு வழங்கப்பட்டது. அப்போது ஜனாதிபதியாக இருந்த பெஞ்சமின் ஹாரிசன் மற்றும் அவரது மனைவி கரோலின் சுவிட்சை ஆன் ஆஃப் செய்வதற்கு மிகவும் பயந்தனர். இதனால் மின் விளக்குகள் இரவு முழுவதும் எரிந்தே கொண்டிருந்தன. மேலும் இவர்கள் சுவிட்சுகளை ஆன் ஆஃப் செய்வதற்கு பணியாளர்களையே பயன்படுத்தினர். வெள்ளை மாளிகையில் இருந்தபோது திருமணம் செய்து கொண்ட முதல் ஜனாதிபதி ஜான் டெய்லர். இவர் அமெரிக்காவின் 10வது ஜனாதிபதியாக இருந்தார். இந்த மாளிகையின் பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் பாதுகாவலர்களின் எண்ணிக்கை போன்றவை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன.
வெள்ளை மாளிகையில் 147 குண்டு துளைக்காத ஜன்னல்கள் உள்ளன. இதன் மேற்கூரையில் எப்போதும் துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். வெள்ளை மாளிகையின் மேல் முன்னறிவிப்பு இன்றி பறக்கும் எந்த விமானமும் சுட்டு வீழ்த்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.